இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல்ல எப்படியாவது dhoniயை விளையாட வைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப சீரியஸா இருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. dhoniக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சென்ட் ஆஃப் கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த அணியோட நீண்ட நாள் கனவு. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடந்த ஐபிஎல் போட்டி பெரிய அளவுல அவங்களுக்கு வந்து கை கொடுக்காம போனனால அடுத்த முறை ஐபிஎல்ல ஒரு வெற்றி கோப்பையோட அவரை வந்து வழி அனுப்பி வைக்கணும் அப்படிங்கறதா அந்த அணியோட மிகப்பெரிய திட்டமா இருக்கு. அதுக்காக முன்னாடி இப்போ ஒரு மெகா ஏலம் நடக்க இருக்கு. இந்த மெகா ஏலத்திற்கான விதிமுறைகள் என்னெல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சஸ்பென்ஸா இருக்கு. இந்த விதிமுறைகளுக்கு ஏற்பதான் dhoni வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல்ல விளையாடுவாரா இல்லையா அப்படிங்கிறதும் வந்து முடிவாகும்னு சொல்லப்படுது. அப்படி நிறைய டீம் வந்து ஒவ்வொரு கோரிக்கைகளை முன் வச்சாங்க இந்த உரிமையாளர்கள் இடையிலான கூட்டத்துல. அதுல முக்கியமான ஒரு கோரிக்கையை வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம் முன்வைத்ததா சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அன்கேப்டு பிளேயர் அப்படிங்கிற ரூல்ல சில மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கறதான் அந்த முக்கியமான கோரிக்கை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஐபிஎல் வரைக்கும் எந்த மாதிரி இருந்ததுன்னு பார்த்தோம்னா, ஐந்து ஆண்டுகள் சர்வதேச போட்டிகள்ல விளையாடாம இருந்த வீரர்களா இருந்தா அவங்க வந்து அன்கேப்டு பிளேயர் லிஸ்ட்டுக்கு வந்து தள்ளப்படுவாங்க. இதன் மூலமா அவங்களோட பேஸ் பிரைஸ் வந்து ரொம்ப குறையும். அதுவும் இல்லாம அணிகளுக்குமே வந்து அது ஒரு நல்ல சாதகமா அமையும். அன்கேப்டு பிளேயர்ஸை வந்து அதிகமா எடுக்க முடியும் அப்படிங்கிறதும் அதுக்கு காரணமா சொல்லப்படுது. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல பத்து அணிகளா வந்து ஐபிஎல் வந்து உயர்த்தப்படும் போது இந்த விதியானது வந்து முடிவுக்கு வந்திருந்தது. ஏன்னா நிறைய பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கறனால இந்த அன்கேப்டு பிளேயர் ரூல் வந்து தகர்க்கப்படுது. இந்த ரூலை தான் மறுபடியும் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம் வந்து கோரிக்கை வைத்ததா சொல்லப்படுது. இதை எதுக்காக அந்த கோரிக்கையை அவங்க முன் வச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, dhoni சர்வதேச கிரிக்கெட் தொடர்கள்ல இருந்து ஓய்வை அறிவிச்சிட்டாரு. அதனால இப்ப வந்து அவர் அன்கேப்டு பிளேயரா டீமுக்குள்ள எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் அவங்க சொன்னதா வந்து தகவல் வெளியாகி இருக்கு. அதே சமயம் ஐந்து ஆண்டுகள் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை இருக்கே, dhoni வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல தான் ஓய்வு அறிவிக்கிறாரு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி. அப்படி கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினைந்தோட தான் அவரோட அந்த ஐந்தாண்டு காலம் அப்படிங்கிறது முடிவடையும். அப்படி இருக்கும்போது எப்படி இவரை வந்து அதுக்குள்ள இப்படி அன்கேப்டு பிளேயரா மாத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து முன்வைக்கப்பட்டது. இதுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகத்துல இருந்து சொன்ன தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து கடைசியா தன்னோட ஒரு நாள் போட்டி அப்படிங்கிறது சர்வதேச ஒரு நாள் போட்டி அப்படிங்கறத விளையாடினது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. சோ அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து கால்குலேட் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடர் நடக்கும்போது அவரோட ஐந்து ஆண்டுகள் அப்படிங்கிறது நிறைவடைஞ்சிருக்கும். அதனால அவரை வந்து அன்கேப்டு பிளேயரா கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்தையும் அவங்க முன் வச்சிருக்காங்க. ஆனா இதுக்கு பெரும்பாலான அணிகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் dhoni சிஎஸ்கே அணியில விளையாடக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது, dhoniயை ஒரு அன்கேப்டு பிளேயரா ட்ரீட் பண்ணக்கூடாது அப்படிங்கறது அதுக்கு முக்கியமான காரணம். ஏன்னா dhoni மாதிரி ஒரு லெஜண்டை அன்கேப்டு பிளேயர் லிஸ்ட்ல வைக்கிறது அப்படிங்கிறது அவருக்கு இழைக்கப்படுற ஒரு அநீதி அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு.
குறிப்பா சொல்லணும் அப்படின்னா காவ்யா மாறன் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து சீனியர் பிளேயர்ஸ் எல்லாம் அன்கேப்டு லிஸ்ட்ல கொண்டு போறது வந்து அது ஒரு மாதிரி அவங்கள வந்து அவமதிக்கும் செயலா இருக்கும். அவங்களோட இவ்வளோ ஆண்டுகால கிரிக்கெட் பயணத்துக்கு வந்து நம்ம வந்து பெருமை தான் சேர்த்து தரணுமே தவிர இந்த மாதிரி அவங்கள வந்து அவமதிக்க கூடாது அப்படின்லாம் வந்து அந்த உரிமையாளர் மீட்டிங்ல பேசியிருந்தாங்களாம். இந்த டாபிக் ஏன் இப்ப வந்துட்டு பேசப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதே விஷயத்த கிரிக்கெட் வீரரான ரவிச்சந்திரன் அஸ்வினும் வந்து இப்ப கையில எடுத்திருக்காரு. அதை இதை தாண்டி இன்னொரு விஷயத்தையும் அவர் பேசியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏழு பிளேயர் எட்டு பிளேயரை வந்து ரீட்டைன் பண்றதுக்கான வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஐபிஎல் அணிகள் கேட்கறாங்க. அப்படி ஏழு எட்டு பிளேயரை ரீட்டைன் பண்றதுக்கான வாய்ப்பு கொடுத்தா எல்லா அணிகளுக்குமே அவங்களோட கோர் டீம் அப்படிங்கிறது மாறாம இருக்கும். உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, இந்த நடந்து முடிஞ்ச சீசன்ல அவர் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக விளையாடி இருந்தாரு. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் யசஸ்வி ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன், ரியான் பராக் இப்படின்னு நிறைய ஸ்டார் பிளேயர்ஸ் இருக்காங்க. இவங்க யாரையுமே வந்து நாங்க மாத்த வேண்டியதே இல்லை, ராஜஸ்தான் வந்து அப்படியே வச்சுப்பாங்க. அப்ப அவங்களோட கோர் டீம் மாறவே மாறாது. அப்புறம் எப்படி வந்து அது புதுசா இருக்கும் ஐபிஎல், அதே பழைய டீமை வச்சு விளையாடுற மாதிரி தானே இருக்கும் அப்படிங்கிற கேள்வியும் அவர் முன் வச்சிருக்காரு. இதே கேள்வியை தான் வந்து நிறைய அணிகளும் வந்து அந்த உரிமையாளர்கள் கூட்டத்துல முன் வச்சிருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் தோனியை அன்கேப்டு பிளேயர் ஆக்குறது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு விவாதம் இப்ப வந்து எழுந்திருக்கு.